என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் போற்றப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் பதினெட்டாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பதினொன்றாவது மாதம். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பலாமு மாவட்டத்தில் மழைப்பொழிவு குறைவாக இருந்ததால் இன்று வாகன போக்குவரத்தின் இரண்டாவது நாள். அவர் தனது பைபிள் வசனங்களில் ஒன்றை பற்றி பேசினார். புனித மத்தேயுவின் பரிசுத்த நற்செய்தியில், அத்தியாயம் ஐந்து, வசனம் பத்தில், அவர் கூறினார், நீதியின் நிமித்தம் துன்புறுத்தப்படுபவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.